வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி திரு யஷ்வந்த் வர்மா வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அனைத்துக் கட்சித் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். இ எஸ் ஐ திட்டம் உத்தரப்பிரதேசத்தின் மேலும் பதினைந்து மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் மியான்மர் நிலவரம் குறித்து ஐ நா பொதுச் செயலாளரின் சிறப்பு பிரதிநிதியுடன் புதுதில்லியில் நேற்று ஆலோசனை நடத்தினார். மத்திய அமைச்சரவையின் முன்னாள் செயலாளர் திரு ராஜீவ் கௌபா நித்தி ஆயோக் அமைப்பின் முழுநேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜோர்டானின் அம்மான் நகரில் நடைபெறும் ஆசிய சாம்பியன் மல்யுத்தப் போட்டியின் எண்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சுனில் குமார் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி திரு யஷ்வந்த் வர்மா வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அனைத்துக் கட்சித் தலைவர்களுடன் நேற்று ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் அவை முன்னவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா, எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மத்திய அமைச்சர்கள் திரு அர்ஜுன் ராம் மெக்வால், திரு எல் முருகன், திரு ஜெயந்த் சௌத்ரி, திரு ராம்நாத் தாக்கூர், திமுகவின் திரு திருச்சி சிவா, பிஜு ஜனதா தளத்தின் திரு சம்பித் பத்ரா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு ஜான் பிரிட்டாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாநிலங்களவையில் இந்த பிரச்சினை குறித்து பேசிய திரு ஜெக்தீப் தங்கர், இது நாட்டின் இறையாண்மையை பாதிக்கும் மிக முக்கியமான பிரச்சினை என்று கூறினார். இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேற்கொண்ட நடவடிக்கையையும் திரு ஜெக்தீப் தங்கர் பாராட்டினார். பேரிடர் மேலாண்மை திருத்த சட்ட மசோதாவுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. மக்களவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவுக்கு மாநிலங்களவையில் நேற்று ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பேரிடர் மேலாண்மை சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த திருத்தத்தின் மூலம் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையங்களின் செயல்திறனை மேம்படுத்த வகை செய்யப்பட்டுள்ளது. தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பேரிடர் மேலாண்மைக்கான செயல் திட்டத்தை வகுக்க தேசிய மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையங்களுக்கு இந்த சட்டத்தில் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. புதிய சட்ட திருத்தத்தின்படி மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் செயல்பாடுகளால் பேரிடர் மேலாண்மையில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றார். கொதிகலன்கள் மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கொதிகலன்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றுக்கு மாற்றாக கொண்டுவரப்பட்ட இந்த மசோதாவுக்கு மாநிலங்களவை ஏற்கனவே ஒப்புதல் அளித்த நிலையில் மக்களவையில் நேற்று ஒப்புதல் அளிக்கப்பட்டது. கொதிகலன்களை ஒழுங்குபடுத்தவும், கொதிகலன்களின் வெடிப்பு ஏற்படும்போது மக்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கவும் புதிய மசோதாவில் வகை செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் கொதிகலன்கள் உற்பத்தி மற்றும் பயன்பாடு குறித்து ஆய்வு செய்யவும், ஒரே மாதிரியான பதிவு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. இந்த மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல், சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருடனும் விரிவான ஆலோசனை நடத்திய பிறகே இந்த மசோதா கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தார்.
மத்திய அரசு கூட்டாட்சி முறையில் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் மாநிலங்களின் உரிமைகளை பறிப்பது என்ற கேள்விக்கே இடமில்லை என்றும் அவர் கூறினார். தொழில் தொடங்குவதை எளிதாக்குவது மற்றும் வாழ்க்கையை எளிதாக்குவது போன்றவற்றை புதிய மசோதா பிரதிபலிப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட முதலாவது எம் ஆர் ஐ ஸ்கேன் சாதனம் புதுதில்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் நிறுவப்பட உள்ளதாக அந்த மருத்துவமனையின் இயக்குநர் திரு ஸ்ரீனிவாஸ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த அக்டோபர் மாதம் முதல் இந்த எந்திரத்தின் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட எம் ஆர் ஐ ஸ்கேனை பயன்படுத்துவதன் மூலம் மக்களுக்கான மருத்துவ செலவுகள் குறைவதுடன் இந்த சாதனத்திற்காக வெளிநாடுகளை சார்ந்திருக்கும் நிலை தவிர்க்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மருத்துவ தொழில்நுட்பத்தில் இந்தியா சுயசார்பு அடைவதற்கும் இது உதவிகரமாக இருக்கும் என திரு சீனிவாஸ் தெரிவித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஐநா பொதுச் செயலாளரின் சிறப்பு பிரதிநிதி திருமதி ஜூலி பிஷப்புடன் புதுதில்லியில் நேற்று ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின்போது மியான்மர் நாட்டின் அரசியல் நிலவரம், அந்நாட்டிற்கு பொருளாதார ஒத்துழைப்பு வழங்குவது குறித்து விவாதிக்கப்பட்டதாக திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். எல்லைப் பகுதி நிலவரம், அகதிகள் வருகை உள்ளிட்ட விஷயங்கள் குறித்தும் விவாதித்ததாக திரு ஜெய்சங்கர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இ எஸ் ஐ திட்டம் உத்தரப்பிரதேசத்தின் மேலும் பதினைந்து மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். அம்மாநிலத்தில் உள்ள அம்பேத்கர் நகர், ஹமீர்பூர், கன்னோஜ் உள்ளிட்ட மாவட்டங்கள் இதில் அடங்கும் என்று அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எழுபத்தைந்து மாவட்டங்களில் எழுபத்து நான்கு மாவட்டங்கள் இ எஸ் ஐ திட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைவார்கள் என்று திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மத்திய அமைச்சரவையின் முன்னாள் செயலாளர் திரு ராஜீவ் கௌபா நித்தி ஆயோக் அமைப்பின் முழுநேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜார்க்கண்ட் பிரிவு ஐ ஏ எஸ் அதிகாரியான திரு ராஜீவ் கௌபா ஜார்க்கண்ட் மாநில தலைமைச் செயலாளர், மத்திய உள்துறை செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார்.
கடலோர பாதுகாப்பை வலியுறுத்தி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் சைக்கிள் பேரணியை அந்த படைப்பிரிவின் இயக்குநர் திரு எஸ் ஆர் சரவணன் சென்னை மெரினா கடற்கரையில் இன்று காலை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி செல்லும் இந்த பேரணி இம்மாதம் முப்பத்தோராம் தேதி கன்னியாகுமரியில் நிறைவடைய உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் இணை இயக்குநர் திரு அருண்சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன் ஆரோக்யா திட்டத்தின் கீழ் நாட்டிலுள்ள மருத்துவமனைகளில் மனநல ஆரோக்கியத்திற்காக எழுபத்தேழாயிரத்திற்கும் அதிகமானோர் சிகிச்சை பெற்றிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றிற்கு பதிலளித்த அவர், இவர்களது சிகிச்சைக்காக கடந்த இருபத்தோராம் தேதி வரை எண்பத்தேழு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டு வகையான புதிய மனநல சிகிச்சைகளை மேற்கொள்ளவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் கடந்த ஆண்டு விரிவான சுற்றறிக்கை ஒன்றை பிறப்பித்திருப்பதாகவும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் குறிப்பிட்டார். குஜராத் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அம்மாநில சட்ட அமைச்சர் திரு ரிஷிகேஷ் பட்டேல் தெரிவித்துள்ளார். அம்மாநில சட்டப்பேரவையில் இதனை தெரிவித்த அவர், இதன் மூலம் உத்தரகாண்ட் மாநிலத்தை தொடர்ந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தும் இரண்டாவது மாநிலமாக குஜராத் திகழும் என்றார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதை நனவாக்குவதுடன் குஜராத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சமநீதி கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். குஜராத்தில் நீதித்துறை செயல்பாடுகளை விரைவுபடுத்தும் வகையில் ராஜ்கோட், சூரத் மற்றும் வதோதரா மாவட்டங்களில் புதிதாக மூன்று சமரச தீர்வு மையங்கள் அமைக்கப்படும் என்றும் திரு ரிஷிகேஷ் பட்டேல் தெரிவித்தார். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் திரு இம்ரான்கான் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததற்காக அந்நாட்டு ராணுவ தலைமை தளபதி உள்ளிட்ட உயரதிகாரிகளுக்கு தடை விதிக்கக் கோரி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதற்கிடையே அமெரிக்காவிற்குள் புதிதாக நுழையும் அகதிகளை தடுத்து நிறுத்துவதற்கான அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் நடவடிக்கைகளுக்கு அந்நாட்டு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஜோர்டானின் அம்மான் நகரில் நடைபெறும் ஆசிய சாம்பியன் மல்யுத்தப் போட்டியின் எண்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சுனில்குமார் வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்தியன் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியின் மூன்றாவது சுற்றுக்கு இந்தியாவின் அனாகத் சிங், ஜோஷ்னா சின்னப்பா, அகன்ஷா சலுன்கே மற்றும் வீர் சோத்ரானி ஆகியோர் முன்னேறியுள்ளனர். I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்து மூன்று ரன் எடுத்தது. அந்த அணியின் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிகபட்சமாக தொன்னூற்று ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இருநூற்று நாற்பத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி குவஹாத்தியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி திரு யஷ்வந்த் வர்மா வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அனைத்துக் கட்சித் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். இ எஸ் ஐ திட்டம் உத்தரப்பிரதேசத்தின் மேலும் பதினைந்து மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் மியான்மர் நிலவரம் குறித்து ஐநா பொதுச் செயலாளரின் சிறப்பு பிரதிநிதியுடன் புதுதில்லியில் நேற்று ஆலோசனை நடத்தினார்.
மத்திய அமைச்சரவையின் முன்னாள் செயலாளர் திரு ராஜீவ் கௌபா நித்தி ஆயோக் அமைப்பின் முழுநேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜோர்டானின் அம்மான் நகரில் நடைபெறும் ஆசிய சாம்பியன் மல்யுத்தப் போட்டியின் எண்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சுனில்குமார் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.